எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு மூன்று எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல கீழ்ப்புறம் உள்ள இரண்டு எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். கீழே இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கழிச்சிருங்க. முப்பத்தி இரண்டு. ஆனா நமக்கு வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. அப்ப என்ன செய்யலாம் பாருங்க, ஒரு மூணால பெருக்கிடலாமா? அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமானு பார்க்கலாம். கீழே கொடுத்திருக்கிற இரண்டு எண்களை கழிச்சிருங்க. கழிச்சு வந்த விடைய மூணால பெருக்குங்க. நூத்தி பதினாலு கிடைச்சிருச்சா? அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். இப்ப கீழே இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கழிச்சிருவோம். வந்த விடைய மூணால பெருக்கிருங்க. எண்பத்தி ஒன்னு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ எண்பத்தி ஒன்னு.